ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்தீங்கன்னா சதவீதமும் தனிவட்டியும் பயிற்சி ரெண்டு புள்ளி ஒன்றில் ஆறாவது கொஷின். கொஷின் பாருங்கள், பின்வரும் ஒவ்வொரு சதவீதத்தையும் பின்னமாக மாற்றுகன்னு கேட்டுருக்கிறாங்க. முன்னாடி வீடியோவில் வந்து பின்னத்தை எப்படி சதவீதமாக மாற்றணும்னு பார்த்துருப்போம். இப்போது சதவீதத்தை எப்படி பின்னமாக மாற்றணும்னு பார்க்கணும். அப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா சதவீதத்துலேருந்து பின்னமாக மாற்றணும்னா நூறால் வகுத்திடணும். அதே பின்னத்தை நீங்கள் சதவீதமாக மாற்றணும்னா நூறு சதவீதத்தால் பெருக்கிடணும். புரிஞ்சுதுங்களா? அப்போ பாருங்கள், ஃபஸ்ட் கொஷின். அப்போது இருபத்தோரு சதவீதம் பின்னமாக மாற்றினா நூறால் வகுத்திடணும். அப்போது இருபத்தொன்று பை நூறுன்னு வரும். அப்போது பின்னமாக தானே மாற்ற சொல்லியிருக்காங்க. அப்போது இதுக்கு பின்னமாக பார்த்தீங்கன்னா இருபத்தொன்று பை நூறு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டாவது கொஷின் தொண்ணூற்றி மூணு புள்ளி ஒரு சதவீதம். அப்போது இதுவும் நூறால் வகுக்கணும். அப்போ பாருங்கள், தொண்ணூற்றி மூணு புள்ளி ஒரு சதவீதம் is equal to தொண்ணூற்றி மூணு புள்ளி ஒன்று பை நூறு. அதுக்கப்புறம் பாருங்கள், இங்கே புள்ளி இருக்கிறது பின்னமாக தான் மாற்றணும், புள்ளி எல்லாம் வரக்கூடாது. அதனால இது புள்ளியாக நீங்கள் மாற்றினீங்கன்னா பத்தால் பெருக்குனீங்கன்னா ஒரு ஸ்தானம் முன்னாடி புள்ளி போயிடும். புரிஞ்சுதுங்களா? அப்படி பத்தால் நீங்கள் வகுத்தீங்கன்னா கூட இது ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி முன்னாடி போயிடும். அதனால நீங்கள் பத்தால் இது பெருக்குனீங்கன்னா நம்பராக மாறிடுமா, அதனால மேலேயும் கீழே ரெண்டு இடத்துல பத்தால் பெருக்கிடுங்க. அப்போது தொண்ணூற்றி மூணு தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று பெருக்கல் பத்து, இது நூறு பெருக்கல் பத்துன்னு வரும். புள்ளி ஒன்று பெருக்குனிங்கன்னா நம்பராக மாறிடும். அப்போது இது பெருக்குனிங்கன்னா என்ன வரும்? தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று. இது பெருக்குனிங்கன்னா ஆயிரம். அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா தொன் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று பை ஆயிரம். இதுக்கு பின்னமாக இந்த ஆன்சர் வரும். புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், மூணாவது கொஷின் நூற்றி ஐம்பத்தி ஒரு சதவீதம். அப்போது இதுவும் நூறால் வகுக்கணும். அப்போது நூற்றி ஐம்பத்தோரு சதவீதம் is equal to நூற்றி ஐம்பத்தி ஒன்று பை நூறு. அப்போ இதுக்கும் பார்த்தீங்கன்னா பின்னமாக இவ்வளோ தான் வரும். ஏன்னா எந்த வாய்ப்பாலையும் வகுப்படாது இது. அதனால இதுக்கு ஆன்சர் வந்து இதே தான் வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், நாலாவது கொஷின் அறுபத்தஞ்சு சதவீதம். இதுவும் நூறால் வகுக்கணும். அப்போ அறுபத்தஞ்சு சதவீதம் is equal to அறுபத்தஞ்சு பை நூறுன்னு வரும். பார்த்தீங்கன்னா நீங்கள் அஞ்சாம் வாய்ப்பாடில் அடிக்கலாம். அஞ்சாம் வாய்ப்பாடில் அடிச்சிங்கன்னா ஓர் அஞ்சு அஞ்சு, மீதி ஒன்றுங்களா பதினஞ்சு. அப்போ மூ அஞ்சு பாஞ்சுன்னு வரும். அப்போ இது ரெண்டு அஞ்சு பத்து, இது பூஜ்ஜியம். அப்போ அஞ்சாம் வாய்ப்பாடில் வகுத்திங்கன்னா என்ன வருது? பதிமூணு பை இருபது. அப்போ இதுக்கு பின்னமாக பார்த்தீங்கன்னா பதிமூணு பை இருபது தான் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், அஞ்சாவது கொஷின் பூஜ்ஜியம் புள்ளி அறுபத்தி நாலு சதவீதம். அப்போது நூறால் வகுக்கணும். பூஜ்ஜியம் புள்ளி அறுபத்தி நாலு சதவீதம் is equal to பூஜ்ஜியம் புள்ளி அறுபத்தி நாலு பை நூறு. அப்போ பாருங்கள், இது நம்பராக மாற்றணுன்னு நீங்கள் நூறால் பெருக்கணும். அப்போ நூறால் மேலே பெருக்குனீங்கன்னா கீழேயும் நூறால் பெருக்கணும். அப்போ பாருங்கள், பூஜ்ஜியம் புள்ளி அறுபத்தி நாலு பெருக்கல் நூறு வகுத்தல் நூறு பெருக்கல் நூறு. அப்போது இது பெருக்குனிங்கன்னா என்ன வரும்? இது அறுபத்தி நாலு பை கீழே பத்தாயிரம்னு வந்துடும். ஓ இது பாருங்கள், நீங்கள் பதினாறாம் வாய்ப்பாடில் இது கேன்சல் பண்ணலாம். இது நாலு பதினாறு அறுபத்தி நாலு, இது அறுநூற்றி இருபத்தஞ்சி பதினாறு பத்தாயிரம்னு வரும். அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா நாலு பை அறுநூற்றி இருபத்தஞ்சி. புரிஞ்சுதுங்களா? பின்னமாக மாற்றிட்டோமா, அவ்வளோதான் இதுக்கு அஞ்சாவதுக்கு ஆன்சர். அப்படி இல்லைன்னா இப்போ உங்களுக்கு பதினாறாம் வாய்ப்பாடு இவ்வளோ தெரியலன்னா எப்படி வகுக்கலான்னா பாருங்கள். இது அறுபத்தி நாலு பை பத்தாயிரத்தை நீங்கள் ஃபஸ்ட்டு ரெண்டாம் வாய்ப்பாடில் கேன்சல் பண்ணுங்கள். ரெண்டாம் வாய்ப்பாடில் கேன்சல் பண்ணிங்கன்னா எவ்வளோ வரும்? ஆறில் ரெண்டு வந்து மூணு முறை வரும், ரெண்டில் நாலில் ரெண்டு முறை வரும். அப்போது இது முப்பத்தி ரெண்டு. மறுபடியும் இது ரெண்டாம் வாய்ப்பாடில் அடிச்சிங்கன்னா இது அஞ்சு வரும், இந்த மூணு பூஜ்ஜியம் அப்படியே வரும். புரிஞ்சுதுங்களா? மறுபடியும் பாருங்கள், ரெண்டாம் வாய்ப்பாடில் நீங்கள் அடிக்கலாம். அப்போது ரெண்டாம் வாய்ப்பாடில் அடிச்சிங்கன்னா ஓர் ரெண்டு ரெண்டு மீதி ஒன்று வரும். அப்போ ஆறு ரெண்டு பன்னிரெண்டு. அப்போ மறுபடியும் இது ரெண்டாம் வாய்ப்பாடில் அடிச்சிங்கன்னா இதில் பாருங்கள் ரெண்டு முறை வரும், மீதி ஒன்று பத்துன்னு ஆகிடும். அப்போ அஞ்சு. அப்போ இந்த ரெண்டு பூஜ்ஜியம் அப்படியே வரும். புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், மறுபடியும் ரெண்டாம் வாய்ப்பில் நீங்கள் அடிச்சிங்கன்னா எட்டு ரெண்டு பதினாறு. மறுபடியும் இது ரெண்டாம் வாய்ப்பில் அடிச்சிங்கன்னா எவ்வளோ வரும்? ஒன்று, இதில் ரெண்டு, மீதி அஞ்சுனா பத்து ஆகிடும். அப்போ அஞ்சு, இந்த பூஜ்ஜியம் அப்படியே வரும். புரிஞ்சுதுங்களா? மறுபடியும் நீங்கள் ரெண்டாம் வாய்ப்பில் அடிச்சிங்கன்னா இது நாலு முறை வரும். இது ரெண்டாம் வாய்ப்பில் அடிச்சிங்கன்னா ஆறு ரெண்டு பன்னிரெண்டு, இதில் ரெண்டு முறை வரும், மீதி ஒன்றுனா அஞ்சு. அப்போ அறுநூற்றி இருபத்தஞ்சு. புரிஞ்சுதுங்களா? அப்படியே அப்போ என்ன வருது? நாலு பை அறுநூற்றி இருபத்தஞ்சின்னு வருதுங்களா? இந்த மாதிரி உங்களுக்கு பதினாறாம் வாய்ப்பாடு தெரியலன்னா இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாம் வாய்ப்பில் நீங்கள் கேன்சல் பண்ணினே போனீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் கடைசியாக இது கிடைக்கும். புரிஞ்சுதுங்களா? அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா நாலு பை அறுநூற்றி இருபத்தஞ்சி. புரிஞ்சுதுங்களா?